மகா சிவராத்திரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து சிவபெருமானை வழிபட்டால் இத்தனை பலன்களா? அதன் சிறப்புகள் தெரியுமா உங்களுக்கு? சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி இருவருக்கும் திருமணம் நடைபெற்ற நாளாக மகா சிவராத்திரி திருநாள் விளங்கி வருகிறது. இந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று மகா சிவராத்திரி திருநாள் கொண்டாடப்பட உள்ளது. அந்த வகையில் அதன் சிறப்புகள் குறித்து இந்த பதிவில் காணலாம். சிவபெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக மகா சிவராத்திரி திருநாள் விளங்கி வருகிறது. புராணங்களின்படி அந்த மகா சிவராத்திரி திருநாளில் பல சுப நிகழ்வுகள் நிகழ்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. அன்றைய தினம் சிவபெருமானுக்கு விரதமிருந்து வழிபட்டால் நாம் வேண்டும் வரம் கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. மகா சிவராத்திரி சிறப்புகள். மகா சிவராத்திரி திருநாள் அன்று மாலை சூரியன் மறைந்தது முதல் மறுநாள் சூரியன் உதயமாகும் வரை சிவபெருமானுக்கு பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். மகா சிவராத்திரி திருநாள் அன்று தேவாரம், சிவபுராணம் மற்றும் திருமுறைகள் படிப்பது மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. மகா சிவராத்திரி திருநாள் அன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய உரிய பொருட்களை ஆலயத்திற்கு வாங்கிக் கொடுப்பவர்களுக்கு ஆனந்த நிலை கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. மகா சிவராத்திரி திருநாளில் சிவபெருமான் லிங்கமாக உருவெடுத்தார் என கூறப்படுகிறது. தியாகராஜராக சிவபெருமான் வீற்றிருக்கும் கோயில்களுக்கு சென்று வழிபட்டால் செய்த பாவங்கள் அனைத்தும் நிவர்த்தி அடையும் என்பது ஐதீகமாகும். மகா சிவராத்திரி திருநாளில் சிவ சிவ் என்று உச்சரித்தால் பல நன்மைகள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. ஏனென்றால் சிவம் என்று சொல்லுக்கு மங்களம் என்ற பொருளும் இருப்பதாக கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி திருநாளில் கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே சிவபெருமானுக்கு மனதில் பூஜை செய்து வழிபட்டால் அனைத்து பலன்களும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி திருநாளில் முருகபெருமான், இந்திரன், சந்திரன், அக்னி பகவான், குபேரன், யமன், சூரியன், மன்மதன் உள்ளிட்டோர்கள் விரதமிருந்து வழிபட்டு பலன்களை பெற்றார்கள் என புராணங்களில் கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி திருநாளில் பூஜை செய்து வழிபட்டால் அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் என்பது ஐதீகமாக இருந்து வருகிறது. மகா சிவராத்திரி திருநாளில் லிங்கத்தோடு வைத்து கலச பூஜை செய்து வழிபட்டால் அதிக பலன்கள் கிடைக்கும் என கூறப்படுகிறது. ஒரு ஆண்டு மகா சிவராத்திரி விரதம் இருப்பது நூறு அஸ்வமேத யாகம் செய்த பலன்களை கொடுக்கும் என கூறப்படுகிறது. அதே சமயம் பலமுறை கங்கை நதியில் குளித்த பலன்களும் கிடைக்கும் என கூறப்படுகிறது. மகா சிவராத்திரி திருநாளில் கஞ்சனூர் கோயிலில் வீற்றிருக்கக்கூடிய இரண்டு தட்சணாமூர்த்திகளை வழிபட்டால் சிவஞானம் கிடைக்கும் என்பது ஐதீகமாகும். இந்த மகா சிவராத்திரி திருநாளில் யானை, எலி, சிலந்தி, நாரை, புலி போன்ற ஜீவன்கள் பூஜை செய்து மோட்சம் பெற்றதாக கூறப்படுகிறது.
சிவராத்திரி என்ற சொல் சிவனுடைய ராத்திரி, சிவமான ராத்திரி, சிவனுக்கு இன்பமான ராத்திரி என்று பல வகை பொருளை தருகிறது. சிவராத்திரி நான்கு ஜாமங்களிலும் ஒருவர் செய்யும் பூஜை அவரை முக்தி பாதைக்கு அழைத்து செல்ல உதவும். பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கன் சங்கர மற்றும் நாராயண வடிவம் என்பார்கள். பாண்டுரங்கன் தலையில் கிரீடத்துக்கு பதில் பாணலிங்கம் இடம் பெற்றுள்ளது. சிவபெருமானுக்குரிய முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்று சிவராத்திரி விரதம். மாசி மாதம் வரும் சதுர்தசி திதியை மகா சிவராத்திரியாக நாம் கொண்டாடுகிறேயாம். இது தவிர மாதந்தேயாறும் வரும் சிவராத்திரியிலும் பலர் விரதம் இருந்து இரவில் கண் விழித்து சிவனை வழிபடுவது உண்டு. பெரும்பாலும் பிரதயாசத்திற்கு அடுத்த நாள் மாத சிவராத்திரி வரும். ஒரு சில மாதங்களில் பிரதயாசத்துடன் சேர்ந்தே மாத சிவராத்திரி விரதம் அமையும். மகா விரதம் பிடிப்போர் முதல் ஒரு நாள் ஒரு பொழுது உணவருந்தி சிவராத்திரியன்று உபவாசமாய் காலையில் குளித்து சிவ சிந்தனையுடன் கண் விழித்திருந்து நான்கு யாம வழிபாடு செய்ய வேண்டும். அடுத்த நாள் காலையில் தீர்த்தமாடி சுவாமி தரிசனம் செய்து அடியார்களுடன் உணவருந்தி பாரணை செய்து விரதத்தை நிறைவு செய்தல் வேண்டும். ஒவ்வொரு மாதமும் சிவராத்திரி வருவதுண்டு. இந்த நாளில் சிவபெருமானை வணங்குவதன் மூலம் வாழ்வின் அனைத்து வளங்களையும் பெற முடியும். இது போன்ற ஆன்மீகத் தகவலை தெரிந்து கொள்ள நம்முடைய கோயில்களின் தேடல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஓம் நமசிவாய.